அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. ம ஆண்டிப்பட்டி டு பழனி போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பத்து ஏக்கர் இருக்குது. அதில் அஞ்சு ஏக்கருக்கு தென்னந்தோப்பும் அஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோட்டமும் வந்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு இபி கனெக்ஷன், ரெண்டு கிணறு இருக்குது. நல்ல ஒரு தண்ணீர் வளத்தோட இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக பத்து ஏக்கர். மலை அடிவாரம், ஓடை பாதை வந்து இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆண்டிப்பட்டி டு பழனி போகிற ரோட்லேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். ஒரு ஏக்கரோட விலை இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.